உங்கள் மனதிலே ஒரு கேள்வி எழலாம். சாதாரண பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் பதாகை பொருந்திய பதாகை எடுத்ததற்காக ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டுமா? கொடிக்கம்பத்தை அகற்றி அகற்றியதுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்களே, இதற்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் நடத்த தேவையா என்ற கேள்வி இங்கே நின்று வேடிக்கை பார்த்திருக்கக்கூடிய வணிக பெருமக்களுக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் இந்த சந்தேகம் உங்கள் மனதிலே எழலாம். அப்படி உங்கள் மனதிலே இந்த சந்தேகம் எழுகிறது என்றால் நீங்கள் உண்மையாகவே பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் யார், அவருடைய வரலாறு என்ன என்பதனை நீங்கள் தெரிந்திருக்க முடியாது. அவருடைய வரலாறு எல்லாம் இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய பேரூராட்சி நிர்வாக நிர்வாக அதிகாரிகளுக்கும் அவர்கள் செய்த இழிவான செயலுக்கு துணை நின்ற காவல்துறைக்கும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் என்றால் யார் என்கின்ற வரலாறு தெரிந்திருந்தால் அவர்கள் இப்படி ஒரு இழிவான செயலை செய்திருக்க மாட்டார்கள். நம்ம இந்த பொன்னமராவதி நிர்வாகிகள் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஒரு சிறு சிறு தவறு பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா, இந்த பேருந்து பேருந்து நிலையத்தில் மட்டும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் பதாகை வைத்திருக்க கூடாது. அது மட்டுமின்றி பொன்னமராவதி பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குக்கிராமத்திலும் ஒவ்வொரு சந்து பந்துகளிலும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சிலையை வைத்திருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் பேரரசர் பெரும்பிடுகுடைய பெரும்பிடுகு முத்தரையருடைய வரலாற்று எச்சங்கள் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிறைய நிறைஞ்சிருக்கு. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த பொன்னமராவதி பகுதியிலே பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய வரலாற்று எச்சங்கள் இந்த பகுதியில நிறைய நிறைஞ்சிருக்கு. இப்படி அவருடைய வரலாற்று எச்சங்கள் நிறைய நிறைந்திருக்க பகுதியிலே அவருடைய பதாகை இழிவுபடுத்தப்படுகிறது என்றால் இது எவ்வளவு பெரிய அநீதி. இதற்கு துணை நின்ற பேரூராட்சி நிர்வாகமும் காவல்துறையும் இது உங்களோட தூண்டுதலாக நடக்கல. இந்த பகுதி மக்கள், இந்த முத்தரையர் சமூக மக்கள் தங்களது வாக்குகளை சேர்த்து தேர்ந்தெடுத்தார்களே ஒரு வயதான ஐயா, அவருடைய தூண்டுதல் பெயராலே இந்த செயல் நடந்திருக்கு. ஏனென்றால் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் சார்பாக இந்த முத்தரையர் சமூக மக்கள் கே கே செல்வகுமார் அவர்களுடைய தலைமையிலே அணிதிரள்கிறார்கள். அவர்களுடைய ஒற்றுமை கூடுகிறது, அவருடைய அரசியல் பலம் கூடுகிறது என்று அந்த வயதான ஐயாவுக்கு பயம் வந்துருச்சு. அவரோட பயத்தை நாங்க தேர்தலிலே பார்த்துட்டோம்.
நாங்க சங்கத்து மூலியமா கே கே செல்வகுமார் ஒருத்தரை வேட்பாளர் பார்த்தோம்னா அந்த ஐயா எங்களுக்கு பயந்துகிட்டு, பயந்தான் சொல்லணும், பயந்துகிட்டு அதற்கு மாறாக அஞ்சு கே கே செல்வகுமார் அவர்களை மக்கள் மனதிலே குழப்பம் உண்டு பண்ணுவதற்காக அந்த மாதிரி செய்யறாரு. அப்ப இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் இந்த பேரூராட்சி நிர்வாகம் என்ன செய்கிறது என்றால், அதாவது பொதுமக்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா அதை உடனடியா செய்யறது இல்ல. பொன்னையூர்ல இருந்து இந்த பகுதி வர வரைக்கும் ஒரு சாலை சரியில்லை, தெருவிளக்கல் சரியில்லை. அதையெல்லாம் இந்த மக்கள் கோரிக்கையா கொண்டு வந்து குடிக்கின்ற பொழுது அதெல்லாம் செய்து கொடுக்க மறுக்கிறது. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு அரசு அதிகாரி இடத்திலே பொதுமக்கள் கோரிக்கை மனு கொடுக்கின்ற பொழுது அவர்களுடைய மனுவை பரிசீலனை செய்து முப்பது நாட்களுக்குள்ளாக அந்த குறையை நிவர்த்தி செய்ய வேண்டும். அப்ப எந்த அரசு அதிகாரியாவது பேரூராட்சி அதிகாரியாவது பொதுமக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறதா? அதே போல காவல்துறை அதிகாரிகளும் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பேரூராட்சி அதிகாரிகளுக்கு துணை நின்றீர்களே, அவர்கள் அழைத்ததற்காக உடனே செவி சாத்தீர்களே. ஒரு காவல் நிலையத்திலே பாதிக்கப்படுகின்ற ஒரு சாமானிய மக்கள் மனு கொடுக்கின்ற பொழுது அந்த மனுவை நீங்கள் வாங்கி கொண்டு உடனடியாக அவர்களுக்கு புகார் ஏற்பு சான்றிதழ் வழங்கணும். இப்படி எந்த காவல் நிலையத்திலேயாவது எந்த காவல்துறையாவது அவர்களுக்கு உடனடியாக புகார் ஏற்பு சான்றிதழ் வழங்கியதுண்டா? அப்ப இதையெல்லாம் செய்யாது இந்த முத்தரையர் சமூகத்தின் ஒற்றை அடையாளமாக இருக்கக்கூடிய பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய திருவுருவத்தை எடுத்தது மட்டும் என்ன அவசியம் உங்களுக்கு? அப்ப யாரோட தூண்டுதலை நீங்க இது பண்றீங்க? அவர் ஒரு சாதி அடையாளமாக பார்க்கப்படுகிறதா? நாங்கள் அவரை ஒரு சாதிய அடையாளமாக பார்த்திருந்தோம் என்றால் அந்த திருவுருவப்படத்தை எடுத்த அன்னைக்கு இந்த பகுதி வேற மாதிரி இருந்திருக்கும். முதல் முதலே தமிழுக்கு மெய்கித்தி கண்ட ஒரு பேரரசர், அவருடைய புகழை இந்த மக்களுக்கு தெரியப்படுத்துறோம். பதினாறு பெரும்பர்களிலும் வெற்றியை மட்டுமே கண்ட ஒரு மாவீரன். இன்றைக்கு விபத்துல இறக்குறவங்க, ஹார்ட் அட்டாக்ல சாவவங்க எல்லாம் வீர வணக்கம், அவர்களை வாழ்த்தி போஸ்ட். அப்ப உண்மையாகவே வீரராக வாழ்ந்தவர் அவரை நீங்கள் இழிவுபடுத்தியது சரிதானா? இதை கண்டிச்சுதான் இங்க ஆர்ப்பாட்டம். இனிமேலாவது இந்த பேரூராட்சி நிர்வாகமும் காவல்துறை காவல்துறையும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரை அவமதிக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த பொன்னமராவதி மண் மீண்டும் ஒரு அது சொல்ல விரும்பல, அந்த அளவுக்கு எங்களை தள்ளிடாதீங்க என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி அனைவருக்கும் நன்றி கூறி நன்றி, வணக்கம்.